எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்துருன்னா ஒரு மகேந்திரா 475 டிராக்டருங்க. அதோட சேர்ந்து ஒரு ஃபுல் கேஜியில் ஒரு டயர் வண்டிங்க. எல்லாம் செட்டாக சேல்ஸ் வந்துருக்குங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். மகேந்திரா 4 7ங்க டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2004 மாடலுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2004ங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு, பிடிஓ எல்லாமே உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மெர்காடு, பேனட்டு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர் பேண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ரீடயருங்க ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ரீடயருங்க ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனுங்க, செல்ஃப் கண்டிஷனு நல்லா தெளிவான இருக்குங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது பேட்டரிங்க, 6 மாதம் தான் இருக்குது பேட்டரி எடுத்து போட்டு. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு டயர் வண்டி சேல்ஸ் வந்துருங்க. டயர் வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பலவை சைடு டயருமே உங்களுக்கு 2 டயரும் உங்களுக்கு புது டயருங்க. 700க்கு 19 டயரு, டோபார் உள்ளதுங்க. நல்லா ஹெவியாக உங்களுக்கு கம்பி, நெல் மூட்டை, கேஜி வீலு எல்லாமே ஏற்றலாங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ரெட்டை ஓட்டை கேஜி வீலுங்க. கேஜி வீலும் உங்களுக்கு ஒரு முக்கால் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த 2004 ஒரு ரெட்டை ஓட்டை கேஜி வீலு, ஒரு டயர் வண்டி எல்லாம் சேர்ந்து இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாம் செட்டாக விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,65,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கி.